ம். என்ன விட்டுட்டு போயிட்டானா?
ம்.
அச்சோ, வா வா வா. சரி, ஃபீல் பண்ணாத, நம்ம உள்ள போலாம். ம்.
எப்படிதான் ஒரு சின்ன பிள்ளைய ஏமாத்துறானோ.
சரி வரட்டும், அவனை போட்டு நம்ம அடிப்போம். ஆ?
ம்.
சரி வா.
அக்கா.
ம். வெளியே போயிட்டு வர்றதுக்கு இவ்ளோ நேரமா? சரி, மதியம் சாப்பிட்டியா இல்லையா?
அதெல்லாம் சாப்பிட்டேன். இந்தா நீ வாங்கிட்டு வர சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, ஜாரா எங்க விளையாட போயிட்டாளா?
ம். ஏண்டா எங்கன்னா வெளியே போறதுன்னா நீ பாட்டு போக வேண்டியதானே? போகும்போது கூட்டு போறேன்னு நீ விட்டுட்டு போயிட்ட. பாவம் அவ.
அக்கா, ரொம்ப தூரம் போயிட்டேன்க்கா, அதான் விட்டு போயிட்டேன். சரி, எங்க இருக்கா அவ?
ம், மேலதான் இருக்கா. உன் மேல ரொம்ப கோவத்துல இருக்கா. போ.
நான் பாத்துக்கிறேன், நீ போ.